பில்லாஹி அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீ ஐலங்களின் ரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முகம்மதின் வாலிஹி வாஸ்காபிஹி அஜ்மையின் சலாமாத்தும் சலாமும் எங்கள் நாயகம் முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமலான் மாதத்தின் இரவுகளில் ஓதும் துவா

எங்களின் ரண வாக்கியத்தை எங்களுக்கு விரிவாக்கி வைப்பாயாக எங்களின் விருப்பங்களை எங்களுக்கு எத்தி வைப்பாயாக எங்களின் உடல்களுக்கு நலம் வழங்குவாயாக ஏனெனில் நீ நாடியவற்றை அழித்து விடுவாய் தரிப்படுத்தவும் செய்வாய் விதி வசப்பட்டிய உம்முல் கிதா எனப்படும் தாய் பதிவேடு உன்னிடமே இருக்கின்றது வ அலா நூரி சையதீனும் முகம்மது வாலிஹி வாஸ்ஹாமிஹி அஜ்மயி அல்லாஹவின் வாழ்த்துகளும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணி மண்டபத்தின் பேரொழியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகம்மட் சல்லல்லாஹு அலைகிற சல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கான ரப்பிக்க ரப்பி இஸ்ஸதி அம்மா யூசிஃபூன் வசலாமும் அலல் முர்சலி வல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன் கண்ணியமிக்க உம் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக துவையவன் அவனால் அனுப்ப தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாவுக்கே குறித்தானவை